தடுமாறிய இளமை, வருத்தப்படும் வயசு பெண், வந்தாய் சென்றாய், ஆனால் எனக்கு பரிசாய் பிரிவினையை தந்தாய். கனவோடு தொடர்ந்தேன், கண்ணீரோடு இன்று நான் நிற்கிறேன் நிற்கதியாய். வரனாய் உன்னையே பார்த்திடலாம், வாழ்க்கை துணையாக ஏற்றிடலாம் என்ற மனக்கோட்டையில் மனம் மகிழ்ந்தேன் நான். நமக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் காலம் கடந்தும் ஒன்று சேர்ந்திட மனம் மறுக்கிறது. அதனால் உன்னை முழுவதுமாய் நான் வெறுக்கிறேன், என்னை விட்டு விடுங்கள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.